அனைவருக்கும் வணக்கம். கனடிய மண்ணில் டிசம்பர் மாதத்தில் பனி படர்ந்ததொரு மாலை பொழுதில் உங்கள் முன்னால் idaikkadan. idaikkadan. ஆம், இன்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்பும் ஒரு தலைப்பு இந்த மாரி மாதத்துக்கே உரித்தான தண்ணீரும் கண்ணீரும். தண்ணீரும் கண்ணீரும். இயற்கை எவ்வளவு மனித வளத்துக்கு, மனிதல்ல உலகுக்கே எவ்வளவு முக்கியமானதோ இயற்கை, ஐம்பூதங்கள் என்று சொல்வார்கள். இயற்கை அவ்வளவு ஆபத்தானதும் கூட, ஆபத்தானதும் கூட. முக்கியமாக நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம், நிலம், இந்த ஐந்து பூதங்கள், ஐந்து பொருட்கள், ஐந்து இயற்கையும் ஐம்பூதங்கள்னு சொல்வார்கள். முக்கியமாக நான் இன்றைக்கு தண்ணீரை பற்றி தான் பேச வந்துள்ளேன். தண்ணீரும் நெருப்பும் எவ்வளவு மனித குலத்துக்கு அவசியமானதோ, அதின்றி வாழ முடியாதோ, அதே போல அதால் ஏற்படும் ஆபத்துக்களும் மிகவும் பாரதூரமானது, பாரதூரமானது. நெருப்பை விடுவோம், அதை பற்றி இப்போ இல்லை. தண்ணீரை பற்றி வைப்போம். மேரியண்டா தண்ணி தானே. எந்த நாடு என்றாலும் மேரின்ற அடையாளம் தண்ணீர். நன்றாக மழை பெய்யும், மழை பெய்யும். மழை இல்லாமல் பயிர் வளராது, உணவு வராது. உலகத்துக்கு அதான் தண்ணீர் வந்து, தண்ணீர் தான் உணவை உற்பத்தியாகின்றது. அதே நேரத்தில் உணவாகவும் அமைகின்றது. அதுதான் வள்ளுவன் சொல்கின்றான். அப்படியான தண்ணீரை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் கதைக்க இருக்கின்றோம். கனடிய மண்ணில் உலகத்தில் உள்ள நன்னீர் உப்பற்ற நன்னீரில் மூன்றில் ஒரு பங்கு வாவிகளாக கனடிய மண்ணில் இருப்பது. ஐந்து வாயுகளுக்குன்னா இந்த வாயுகளும் உப்பு இல்லாத நல்ல நன்னீரை கொண்ட நாடு தான் இந்த கனடிய மண். இதில் உண்மையாக மேரி காலத்திலே சைபருக்கு கீழே வெப்பம் போவதால் அது உறைந்து கட்டியாக ரீப்பே கிடக்கும். -10க்கு மேலே போனால் தண்ணீரெல்லாம் கட்டியாகிவிடும், கட்டியாகிவிடும். உண்மையாக வந்து ரெண்டு நிலைகள் எங்களோட ஆசிய நாட்டில் இருக்குது. தண்ணீர் வந்துக்கு தண்ணீருக்கு மூன்று உருவங்கள். தண்ணீராக இருக்கும், ஐஸ் கட்டியாக இருக்கும், பனிக்கட்டியாக இருக்கும், ஆவியாக போய்விடும். இதிலே வந்து தண்ணீராகவும் பனிக்கட்டியாகவும் இருக்கிற நிலைமை இந்த கனடாவில் இருக்குது, தண்ணியிலே இருக்குது. கனடியில் மாரி காலத்தில் தண்ணீர் இறங்க முடியாது, கட்டியாக போயிடும். கோடை காலத்திலே இந்த தண்ணீர் மிகவும் நல்லா இருக்கும். போய் அந்த கடலில் நின்று, இந்த கடல் இங்கே கடல் என்று வாவியத்தான் கடல் என்பார்கள். அதில் போய் குளிப்பவர்கள், அதை அனுபவிப்பார்கள். அதை கூட கோடை காலத்திலே பூல், ஸ்விமிங் பூல் அண்டு அதிலே தண்ணீரை நிரப்பி குளிப்பார்கள், நீச்சல் அப்படி அதின் பிரயோசனம் மிகவும் முக்கியம். ஏன்னா அந்த தண்ணீரை பற்றி சொல்ல வாருகின்றேன், அதால் வர ஆபத்துக்கள் எமது நாட்டில் மிகவும் பாரதூரமானது. மாரி காலத்திலே குளங்குட்டைகள் கிணறெல்லாம் நிறைஞ்சு போயிருக்கும். அந்த தண்ணியில் விழுந்து இறப்பதும் அது ரெண்டு விதமாக, ஒன்று உண்மையாக வந்து தற்கொலை செய்வதற்கும் அதில் போய் இறக்கிறார்கள், விழுந்து இறக்கிறார்கள். தவறி விழுந்து கிணத்துக்கு குட்டையுள்ள விழுந்து இறக்கிறார்கள். அதுக்கு அதை தப்புவதற்கு என்ன வழி என்று சொன்னால் நீச்சல் தெரிந்திருத்த வேண்டும். நீச்சல் தெரிஞ்சிருந்தால் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம் தண்ணிக்கு விழுந்தால், அல்லது தண்ணியில் விழுந்து தத்தளிப்பவர் கூட உங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதுக்கு நீச்சல் மிக முக்கியமானது. அந்த நீச்சல் என்ற முக்கியத்துவத்தை பற்றித்தான் கூட நான் இந்த இன்றைய பொழுது உங்களுடன் பேசிக்கொள்ள இருக்கின்றேன். கனடாவிலே உண்மையின்படி பார்த்தால் கனடாவில் அதிகமான பாடசாலை மாணவர்களுக்கே ஒரு பாடம் மாதிரி எல்லாரும் நீச்சல் தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறார்கள். எவ்வளவு ஒரு விளையாட்டு முக்கியமோ அதே போல் நீச்சலும் ஒரு முக்கியமான அங்கமாக அதிகமான பிள்ளைகள் எல்லாம் இங்கே நீச்சல் தெரிஞ்சிருப்பார்கள். பாடசாலையில் நீச்சல் குளம் இருக்கும், அல்லது வெளியிலே கூட பொது இடங்களில் கூட நீச்சல் குளத்தில் போய் பழகி எல்லாம் விற்பனை திறமசாலிகளாக இருக்கின்றார்கள் இங்கே. ஆனால் இங்கே அதால் வர ஆபத்து பல குறைவு. இங்கே கிணறுகள் இல்லை. இலங்கையில் கிணத்துக்கு அப்புறம் தான் கிணறு சாகிற தண்ணிகள் என்ன. ஆனால் இங்கே அந்த சந்தர்ப்பம் குறைவு என்றால் கூட இந்த அரசு கட்டாயம் எல்லோருக்கும் நீச்சல் தெரிஞ்சிருக்குன்றதில் அதில் அக்கறையாக பழக்கிறார்கள். கோடை காலத்தில் பலர் வாவிக்கு போவார்கள், நீந்துறக்கும் குளிக்கிறதுக்கு போவார்கள். தவறி நீச்சல் தெரியாமல் அதில் தத்தளிச்சு விழுகிற ஆட்கள் கூட இங்கேயும் இங்கேயும் ஒன்று ரெண்டு இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அந்த அளவில் எங்கள் இலங்கையில் நாங்கள் அனுபவிக்கிற ஆபத்தை போல இங்கே குறைவு, மிகவும் குறைவு இங்கே. ஆனால் உண்மையாக நீச்சல் யாருக்கு தெரிஞ்சிருக்கணும் என்றால் எங்களோட கன்னடிய மக்களை விட இலங்கை மக்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு வருடம் எதிர்பாரா இந்த அகால மரணம் என்று சொல்வார்கள், எதிர்பாராத மரணங்களால் நீர் மூலம் ஏற்படுற அகால மரணங்கள் கணிசமான அளவு இங்கே விட அங்கே தான் கூட எல்லா இடத்துலையும். அது யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, சிங்கள நாட்டில் உள்ள வாரிகள் அதற்கு போய் குளிக்க போய் விழுந்து தண்ணியோடு அள்ளுப்பட்டு அப்படி பல மாதிரி நடந்து கொண்டு தான் இருக்கும். அதை ஓரளவுக்கு நாங்கள் நிவர்த்தி செய்கிற, அதை தப்பிக்கொள்கிற வழியாக நீச்சல். ஆனால் அங்கே கிணப்பிருக்கு நீச்சல் தெரியாதபடியால் கிணத்துக்கு விழுந்து செத்து போகிறார்கள், இறந்து விடுகிறார்கள். அதை அதின் பாரதூரத்தை பற்றி தான் நான் யோசிக்கின்றேன். ஏன்டா நான் மேரி காலத்தில் நிற்கிறோம். இந்த வருஷம் ஒரு எதிர்பாராத முறையில் நிறைய மழை வீழ்ச்சி அதிகமாகி எங்கே பார்த்தாலும் வெள்ளமும் தண்ணியும் குளங்கள் எல்லாம் உடைப்படுத்து பாய்கின்றன, வான்கதவுல திறந்து அள்ளிக்கொண்டு போகின்றது. அப்படி பல நிகழ்ச்சிகளை மழையால் ஏற்பட்டதுகளை நாங்கள் கண்டிருக்கிறோம், அறிஞ்சிருக்கிறோம். அதை பற்றி தான் நான் பேச விரும்புகிறேன்.
இந்த நாட்டில் கூட இந்த கோடை காலத்தில் பலர் போவார்கள், வாவிக்கு நீச்சல் குளத்துக்கு போவார்கள், அனுபவிப்பார்கள். போய் போன வருஷம் இங்கே இருந்து ஒரு தகப்பனும் மகனும் ஒரு வாவிக்கு நீச்சல் போயிருக்கிறார்கள். அந்த பையனுக்கு அவ்வளோ நீச்சல் தெரியாதோ இல்லாட்டில் எதிர்பாராமல் ஆழமான இடத்துல போயிட்டாரோ தெரியல. அந்த தண்ணிக்கு குளிக்க போய் அத்தை தாண்டு போனார். அப்போ கை மட்டும் மேலே தெரிய வில்லங்க போடுறார். கரையில் தகப்பனாரும் போனவர், தகப்பனாரும் உள்ளுக்கு தண்ணிக்கு இறங்கல்ல, வெளியில் இருந்தார், கண்டு கொண்டார். மகன் சிக்கப்பட்டு போனார், தண்ணிக்கு வில்லங்க போடுறாண்டு உடனடியாக தான் தண்ணிக்கு இறங்கி இருக்கிறார் அவரை காப்பாற்றுறதுக்கு. ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னென்னா, தகப்பனுக்கு சரியான முறையிலே நீச்சல் தெரியாது, அவரால் மகனை காப்பாற்ற முடியவில்லை. அயலவர் பக்கத்தில் அவாவில் ஆக்கள் ஓடி வந்து மகனை காப்பாற்றியாச்சு. ஆனால் இவரை காப்பாற்ற முடியவில்லை. எவர் அந்தரிச்சாரோ உயிருக்காக அவர் காப்பாற்றப்பட்டுட்டார். ஆனால் காப்பாற்ற போனவரை காப்பாற்ற முடியவில்லை. அதான் கவலை. அப்படியான விஷயங்கள் எதிர்பாராமல் நடக்கிறது உண்டு. இது கனடாவில் நடந்த சங்கதி. இலங்கையில் தான் நிறைய. இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் கிளிநொச்சியில் 2 வருடங்கள் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஒரு தடவை செல்லப்பிராணி வளர்த்தார், ஒரு இளைஞராக இருக்கலாம், செல்லப்பிராணி வளர்த்தார். அது தவறி அவற்றை வீட்டு கிணத்துக்கு விழுந்து போச்சு, ஏதோ போய் விழுந்து போச்சு. அதை கண்டுட்டார் ஓடிப்போய். அப்போ கிணத்துக்கு அந்த நாய்க்குட்டி அந்தரித்து கொண்டிருக்குது. அப்போ இவருக்கு மனசு மிகவும் அதில் பற்றுள்ளவர், சரியா, செல்லப்பிராணியில் உயிருக்கு உயிராக வளர்த்தவர். அப்போ அவரால் தாங்க முடியாது போச்சு. உடனடியாக ஒரு கயிற்றை கொண்டு வந்து வெளியில் கட்டி போட்டு தான் இறங்கி அந்த நாயை கூட்டி மேலே கொண்டு வரக்கு முயற்சித்திருக்கிறார். அதில் தூக்கி கொண்டு, பேரம் இல்லாத நாய், சின்ன குட்டியாக இருக்கும் அந்த பொக்கை நாயன்னு சொல்லுவாங்க வேடிக்கையாக, அந்த கொண்டு வந்திருக்கிறார். அவர் இறங்க வலிக்கிட்டவர். அந்த அதான் ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு அந்தரப்பட்டு சரியான முறையில் அதை பற்றி யோசிக்காமல் இறங்கினதில் அவர் தான் இறங்குற கயிறு தன்னை தாங்குமான்றதை யோசிக்க மறந்து விட்டார். வேறு கிட்டத்தட்ட நியமான தூரம் கிட்ட வர முக்கால்வாசிக்கு மேலே மறந்து வந்து கயிறு அறுந்து விட்டது. அவரும் அந்த நாய்க்குட்டியும் பொத்தண்டு திரும்பி கிணத்துக்கு விழுந்தின. கிணறு தண்ணி பேரம் இல்லாமல் தண்ணி குறைவாக இருக்கலாம், ஏதோ பிரச்சனையில் இவருக்கு மிகவும் அடிபட்டு கிணத்து மரையிலையோ அல்லது தண்ணியிலையோ அடிபட்டு அவற்றை நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருந்தது. அதை கேள்விப்பட்டு பக்கத்து அயலவர்கள் வந்து இந்த நாய்க்குட்டியை காப்பாற்றி விட்டார்கள். இவரையும் வெளியில் தூக்கினார்கள். கஷ்டப்பட்டிருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போயும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. அப்போ அந்த நாய்க்காண்டி தன் உயிரே இழந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. என்னவோ தெரியாது. சிலவருக்கு தண்ணி கூட இருந்தால் நீச்சல் தெரிஞ்சிருந்தால் தப்பி இருக்கலாமோ என்னவோ தெரியலை. அப்படி அநியாயமாக அவற்றை உயிர் பிரிந்து விட்டது. அதே போல் இன்னும் ஒரு நிகழ்ச்சி, யாழ்ப்பாணத்தில் மானிப்பாய் எந்த பக்கமாக இருக்கலாம், கடந்த வருடம் என்னவோ, இதெல்லாம் உண்மை சம்பவங்கள். பத்திரிகையில் நாம் இதில் சமூக வலைத்தளங்களில் பார்த்த சங்கதிகள் தான். ஒருவர் வெளியில் வேலைக்கு போயிருக்கிறார். வீட்டை வார வேலை முடிஞ்சு வீட்டை வாரார். இரவு 10 மணி அப்படி மேலாக போயிட்டுது. மாரி காலம், மழை காலம். குளிச்சுட்டு வந்து வீட்டை வருவோம்ண்டு போய் கிணத்தடி போயிருக்கிறார். மோட்டார் இருக்குது, தண்ணி இறைக்கிற மோட்டரை போட்டால் அது வேலை செய்யவில்லை, என்ன தெரியா. அப்போ பாலியல் அள்ளி குளிப்போம் வழியில் விட்டார். இரவு நேரம், சரியான லைட்டும் இல்லையா, வெளிச்சம் இல்லை. கிணத்துக்காக அவரை விழுந்து போனார். இதே நேரத்தில் அவருடைய மனைவி அடுக்கலையில் இவருக்கு அந்த சாப்பாடு சமைச்சு கொண்டிருந்தார். அவாவுக்கு கேட்டிருக்கு சத்தம், அவா தெரியும் இவர் வந்துட்டார் வேலையால், குளிச்சுட்டு வருவார்னு சொல்லி அவள் சமைச்சு கொண்டிருந்தவா. அங்கே கிணத்தடியில் சத்தம் கேட்டோன்னா விளங்கிட்டு இவர் தான் கிணத்துக்கு விழுந்து போனார். ஓடிப்போய் தான் கிணத்துக்கு இறங்கி அவரை காப்பாற்றுற முயற்சி இருக்கிறார். உண்மையாக தெரியும் தானே எல்லாருக்கும், தண்ணிக்கு பாரம் குறைவு, தண்ணிக்கு மேலே பாரம் கூடு. அப்போ தண்ணி மட்டும் அவரை தூக்கி கொண்டு வந்துட்டார். அவரை பிடிச்சோண்டு தலையில் முடிக்கில பிடிச்சோ கையில் பிடிச்சி கொண்டு வந்துட்டா. மேலே அவாவால் தூக்க முடியாமல் போய்விட்டது. அப்போ அங்கே இருந்து சத்தம் வச்சிருக்கிறார், கத்தி இருக்கிறார். அயலவர்கள் வந்து இருவரையும் மேலே தூக்கி விட்டார்கள். தூக்கியாச்சு. அப்போதுதான் அவர்கள் கேட்டிருக்க, ஏனம்மா நீங்கள் இப்படி போய் இறங்கினீங்கன்னா? இல்லை, ஏன்னா தெரியும் அவர் விழுந்து போனார்னு கேள்விப்பட்டான், என்னால் பொறுக்க முடியவில்லை. அது மட்டும் இல்லை, ஏன்னா நீச்சல் தெரியும், ஏன்னா துணி, ஏன்னா தைரியம் இருந்தது, அவரை நான் காப்பாற்றுவேன் என்ற தைரியத்திலும் ஓடி வந்து இறங்கினான். அப்போ அந்த பெண்ணுக்கு அன்றைக்கு நீச்சல் தெரிஞ்சிருந்தபடியால் தன்னுடைய கணவனை புருஷனை காப்பாற்றிட்டார். அப்போ எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ முக்கியமான நீச்சல் தெரிஞ்சிருக்க வேணும். அப்படியான தகவல் நடக்கின்ற. அதே போல் இன்னுமொரு நிகழ்ச்சி சிங்கள பகுதியிலே, தென்பகுதி சிங்கள பகுதியில் ஒரு பையன் பின்னேரம் அவருக்கு ஒரு ஆசை, அன்றைக்கு அந்த அவையன்ற வீட்டுக்குள்ள உள்ள ஆறில் போய் குளிக்கொண்ட ஆசை, வீட்டில் விட மாட்டாங்கன்னு தெரியும். அப்போ போய் சொல்லி இருக்கிற ரெண்டு எங்களுக்கு டியூஷன் கிளாஸ் இருக்குது, நான் போகிறேன்னு விட்டுட்டார்கள். அவர் தன்னுடைய சின்னதினையும் கூட்டிக் கொண்டு ஆற்றுக்கு குளிக்க போயிருக்கிறார். அவைன்ற கஷ்டகாலம் என்னவோ, அவர் நீச்சல் தெரியாது என்னவோ, அள்ளுப்பட்டு ரெண்டு பேரும் மழை நேரம் அந்த ஆற்றில் அள்ளுப்பட்டு அவர் இருவருமே இறந்து விட்டார்கள். அதாவது சாகராக போய் சொல்லி போட்டு போயிருக்கிறேன். உண்மையாக டியூஷனுக்கு போயிருந்தால் தப்பி இருப்பார், பொய் சொல்லி போட்டு சாக போயிருக்கார். இவ்வளவு துரதிருஷ்டமான சங்கதிகள் எவ்வளவோ எவ்வளவோ நாளும் நாட்டிலே நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இந்த தண்ணீர் எத்தனையோ பேற்ற வாழ்க்கையை கண்ணீரை வரவழைச்சிருக்கின்றது.
அதான் தண்ணீரும் கண்ணீரும் என்று நான் இதை தலைப்பு விட்டேன். உண்மையாக எது எதெல்லாம் முதலில் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எதெல்லாம் எங்களுக்கு மிகவும் பிரியோசனமானதோ அது நிச்சயமாக ஆபத்தையும் கொண்டு வரும். அதே மாதிரி தான் நெருப்பும். நெருப்பு இல்லாமல் உலகம் இயங்காது, இயங்காது. அந்த நெருப்பால் எவ்வளவு அழிவை சந்திக்கிறோம் நாங்கள். வீடு எரிஞ்சு சாகுது. சில பேர் நெருப்பாலே தன்னை எண்ணெயை ஊற்றி போட்டு தற்கொலை செய்து சாகிறார்கள். எத்தனையோ இந்த கனடா தேசத்தில் எத்தனையோ ஆயிரம் ஏக்கர் நிலம் ஆய காடுகள் வருடா வருடம் தீயினால் அழிகின்றன. அப்படி நெருப்பால் ஏற்படுற ஆபத்துகளும் மிக அதிகமானது. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன் இந்த நிகழ்ச்சியில். இதனால் பிரச்சனை. அப்போ நாங்கள் தான் அதை முடிந்தவரையில் தவறிக்கொள்ளணும், தான் எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்ளணும். அதுதான் முக்கியமானது. அதுக்கு ஓரளவுக்கு நீரிலேருந்து தப்புறதுக்கு ஒரே ஒரு வழி எல்லாருக்கும் நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். நான் கூட இந்த ஒரு கோடையில் ஒரு வாவியில் சுற்றுலா போன போதும் இன்னும் பலர் எங்களுடன் வந்து ஆற்றில் இறங்கினார்கள். நானும் கொஞ்சம் தூரம் நீந்துவேன். கனவில் ஒரு 10-15 மணி நீந்த முடியும். நீந்தி கொண்டு போன போல் களைச்சி போனேன். காலை விட்டால் கால் நிலத்தில் முட்டுதில்லை, நிலத்தில் முட்டுதில்லை. தாண்டு கொண்டு போகிறேன், தாண்டு கொண்டு போகிறேன். நல்ல காலம். எல்லாரும் வாழ்கிறது லேசு, சாகிறதான் கஷ்டம். சாக இயலாது எல்லாரும். அன்றைக்கு நான் இந்த கஷ்டகாலம் இருந்தால் அந்த அதிலேயே அன்றைக்கு இறந்திருப்பேன். ஆனால் எனக்கு பக்கத்தில் ரெண்டு பேரும் நெட்டி பிடிச்சி என்னை காப்பாற்றி விட்டார். அப்படியான நிகழ்ச்சிகள் நடக்குது. அப்போ எந்த நேரம் என்ன நடக்குமென்று யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. என்னோட சொல்ல வரணும் அதில் இப்போ நான் ஆபத்துன்னு சொன்னேன்ல, இதுகள் இயற்கையோடு சம்பந்தப்பட்ட பஞ்சபூதங்களால் ஏற்படும் ஆபத்து, பஞ்சபூதங்களால் ஏற்படும் நன்மையும் எங்களுக்கும் ரெண்டு. எப்படியதான் எல்லாத்துக்கும் இன்னொரு முகம் இருக்கும்னு சொன்னார்கள். சில விரட்டுவார்கள். ஒரு முகத்தை தான் பார்த்தேன், இன்னொரு முகம் இருக்குது எனக்கு என்று சொல்லி விரட்டுவாங்க. அது மாதிரி உண்மை எல்லாத்துக்கும் ஒரு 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 கொயின், ஒரு என்ன சாத்து நாணயத்துக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்க போது எல்லாருக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது. அதிகமான இயற்கையோட தண்ணிக்கு மழைக்கு நெருப்புக்கு ரெண்டு பக்கம் இருக்குத்தானே. அது இறைவனாலே மக்காக படைக்கப்பட்ட ஐம்பூதங்களும் ஐம்பூதம் இந்த நெருப்பும் தண்ணியும் இல்லாத உயிர் வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையும் கொல்லும். அதுதான் இவ்வளோ நேரம் சொல்ல வந்தேன். இது இறைவனால் இயற்கையாக மக்கு படைக்கப்பட்டது. இது போதாதண்டு மனிதன் தனக்குத்தானே இன்னொரு சக்தியை படைத்துள்ளான். பொருளாண்டை விட சக்தின்னு தான் சொல்ல. எது சக்தி? மின்சாரம். மின்சாரம் இன்றைக்கு உலகத்தில் மின்சாரம் இல்லாமல் இயங்கவே இயக்கம் இல்லைன்னு. மின்சாரம் அவ்வளோ தூரம் மின்சாரம் முக்கியமானது. அதே போல் அந்த மின்சாரத்தாலேயும் எவ்வளவோ ஆபத்தும் இருக்குது. இந்த நாட்டில் அதை சரியான முறையில் கையாளுவதால் இங்கால மின்சாரத்தினால் ஏற்படுற இழப்பு மிகவும் குறைவிங்க. ஆனால் எங்களோட நாட்டில் இலங்கை பிரதேசத்தில் மின்சாரத்தில் சட்டபூர்வமற்று மின்சாரத்தை முன்னே அந்த வயரில், அந்த கேபிள் வயரில் குழுவி பிளப்பட்டு அதால் கரண்ட் அடித்து சாகிறாக்கள். மற்ற சில பேர் வந்து காட்டு பக்கங்களில் மிருகத்தொல்லைக்காக பண்டியல் வரும், பன்றிக்கு வயரில் கரண்ட் கொடுக்குறது, யானைக்கு கரண்ட் கொடுக்குறது, அதை தான் வச்ச நிலையில் தானே மாட்டுப்பட்டு அல்லது அதை தெரியாதாக்கள் போய் மாட்டுப்பட்டு எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள். அப்போ இது எல்லாம் எங்களுக்கு மிகவும் பிரியோசனமானதோ, இது மிக மெல்லும் பிரியோசனமானதோ. அதால் ஆபத்துகளும் அதிகம், ஆபத்துகளும் அதிகம். அது எங்களை கைநூட்டியா வேற சொல்லுது, நான் உன்னை கொல்ல போகிறோம் இல்லை, நாங்கள்லாம் போய் மாட்டுப்படுறோம், நாங்கள்லாம் போய் பாட்டு போகிறோம். இப்போ வாகனம் வச்சு கொள்ளுமே, ஒரு காரோ பஸ்ஸோ ஏதோ வாகனம், எவ்வளோ பிரியோசனம் எங்களுக்கு. அதன் மூலம் எத்தனை பேர் ஒவ்வொரு நாளும் விபத்திலே சக்தி இறக்கிறார். இங்கெல்லாம் குறைவு, இங்கெல்லாம் குறைவு. இலங்கையில் எங்கே பார்த்தால் ஒவ்வொரு நாளும் அங்கே ஒரு இடத்துல ஒரு ஒரு விபத்து நடந்து கொண்டிருக்கு, உயிரிழப்பு நடந்து கொண்டிருக்கு. கார் அடிபட்டு சாராக்க முக்கியமாக அதிகமான நிகழ்ச்சிகள் கொழும்பு விமான நிலையத்துக்கு போட்டு வாராக்கள் தான் சில அடிபட்டுச்சா ஏண்டா இரவு மஞ்சாமத்தை நித்திர தூக்கத்திலே ஓடிச்சாராக்கள். கையில் மோட்டர் சைக்கிள் கிடைச்சோன்னா தன் எவ்வளோ மேக்சிமம் எவ்வளோ ஆக்கணும் ஓடலாம் முறுக்கி பார்த்து അതിൻ്റെ கட்டுப்பாட்டுகள் அந்த அடிபட்டு சாகிற ஆக்கள். அதில் கவலைக்குரிய விஷயம் வேண்டாம், மோட்டர் சைக்கிளில் சாகிற ஆக்கள் எல்லாம் யார் தெரியுமா? நாளைக்கு வாழப்போகிற இளைஞர்கள் தான் இந்த இழப்புகள் தான் மிகவும் தூட அடிக்கடி அடிக்கடி நடந்து கொண்டு தான் இருக்கு, நிலை இல்லாமல் நடந்து கொண்டு தான் இருக்குது. அவ்வளவு அவசரப்பட்டு சாகராக்க அந்தரப்பட்டு விடுறாங்க. என்ன செய்கிறது? நாங்களும் எங்களோட பிள்ளைகளை இந்த விஷயத்தில் மிகவும் அவதானமாக வளர்த்தாதான் அடுத்த ஒரு ஒரு உயிரை ஒரு இளைஞனை உருவாக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டி கிடக்கு, அவ்வளோ செலவு செய்ய வேண்டி கிடக்கு. ஒரு செகண்டில் ஒரு ஒரு சின்ன விபத்திலே இத்தனை உயிர்களை நாங்கள் அநியாயமாக இழக்கின்றோம். இதை தவிர்த்து கொள்வோம். உண்மையாக மக்கள் தான் ஒரு சமுதாயத்தின் சொத்துக்கள், இளைஞர்கள் தான் நாட்டின் சொத்துக்கள். அந்த சொத்துக்களை நாங்கள் பாதுகாப்போம். எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல புத்திகளை சொல்லுவோம், நல்ல மாதிரி நாங்களும் அவர்கள் வாழ்வதற்கு ஒத்துழைப்போம், ஒத்துழைப்போம். நன்றி, வணக்கம். இது idaikkadan.